இன்றைக்கி பிரதோஷம் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒரு பத்து விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோவில்களில் வைக்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம். அதில் மொதல் கோவில் எங்கே வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வட்டம் அங்கே இருக்கிற மோகனூர் அப்படிங்கிற ஊரில். இந்த கோவிலை நம்ம உழவார பணி பண்ணி ஒரு ஒரு வருடம் இருக்குங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான உழவார பணியும் இல்லை போல். சாமி உள்ள எப்படி இருக்காருன்னு கூட தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற பசங்க தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்க்க வந்து பார்த்திங்கன்னா வழிபடுற மாதிரி தெரியல. திரும்பவும் உழவார பணி பண்ணி திரும்ப வழிபாட்டுக்கு கொண்டு வருவாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு கோவில் பாருங்கள். உள்ள நேராக வந்து பார்த்திங்கன்னா அம்மனை பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரட்டை தலை பாம்பு இருந்ததை கூட சொல்லியிருப்போம் இல்லையா? அதான் சரியான ஒரு வழிபாடு இல்லை. வழிபாட்டில் இருந்திருந்தால் இப்படி வச்சோ. இங்கே பாருங்க, முருகன் முருகன் இருக்காரு, பிள்ளையார் இருக்காரு, சிவன் இருக்காரு, அம்மன் இருக்காங்க, நந்தி வழிபாடு இருக்குது. எல்லாம் இருந்தும் கூட இன்னைக்கு பிரதோஷ நாள். அப்படி இருந்தும் ச்சே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. எல்லாம் இருந்தும் நான் ஒரு வழிபாடு இல்லை. என்ன காரணம் தெரியல. பசங்க நல்லா தான் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
எடுக்க எடுக்க வௌவால் பறக்குது.
ச்சே, கோயிலோட உள்பக்கத்து எப்படி இருக்கு? இன்னைக்கு பிரதோஷம், ஒரு வேளை சாயந்தரம் வந்து பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம அப்படியே விட்டு ஆ பயங்கரமாக ஏறுது. என்ன பண்ண சொல்கிற? சாமி இப்படி இருக்கிறதுல நெடி தெரியல. அப்படியே வந்துட்டு வைக்க முடியாது இல்லைங்களா? திரும்ப கூடிய விரைவில் இந்த மாதத்துக்குள்ளேயே இவருக்கு வந்து ஒரு உழவார பணியை பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த காணொலியை இந்த ஊர் பசங்க பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா வந்து வழிபடுங்கடா தம்பி, சீக்கிரம் வந்து இந்த மாதத்துலேயே உழவார பணி பண்ணுவோம். இந்த விளக்கில் பாருங்கள், திரி எவ்வளோ அழகாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வெளியிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெளியிலேருந்தே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கையை உள்ளே வைக்காமல். இறைவா, இந்த விளக்கு அணையாமல் உனக்கு எரியணையா, கூடிய சீக்கிரம் வந்து உனக்கு உழவார பணி பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க கோவில் இருக்கிற நிலையை பாருங்க. அப்பா, ரொம்ப நாள் கழிச்சு வந்தோம். ஒரு ரெண்டு மாதம் தான், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்தப்போ இப்படி இல்லை. அப்படியே அடிச்சு பாருங்கள். கூடிய விரைவில் இங்கே உழவார பணி பண்ணுவோம், சரிங்களா?